Happy Sabbath church. இன்றைக்கி வந்துட்டு நம்ம சபைக்கு ஆலோசனை வந்துட்டு ஆஹ், அம்மையாரோட ஒரு புஸ்தகம் Thoughts from the Mount of பிளெஸ்ஸிங்ஸ்லேருந்து நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு பகுதியை வந்து பார்க்க போகிறோம். Thoughts from the Mount of Blessings அப்படின்னா என்ன? நித்திய கண்மணி சத்தியங்கள். இது வந்து மத்தேயு அஞ்சாவது சாப்டரில் நம்ம வந்து பார்க்க முடியும். மலை பிரசங்கம். மலை பிரசங்கத்தில் ஒரு சின்ன ஒரு வா வாக்கியத்தை தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து படிக்க போகிறோம், சரிங்களா? ஹெட்டிங் வந்துட்டு that is blessed are the peace makers, சரிங்களா? Blessed are the peace makers அந்த வாத்தி வாக்கியம் வந்துட்டு மத்தேயு அஞ்சு ஒம்போதில் இருக்குது. கொஞ்சம் தமிழ் வசனங்கள் இருக்குது, அதை வந்து கொஞ்சம் வாசிக்கிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவர்.
சமாதானம் பண்ணவர்கள் பாக்கியவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவ தேவர் தேவனின் புத்திரர்கள் என்று எண்ணப்படுவார்கள்னு சொல்கிறாங்க, சரிங்களா? இயேசு கிறிஸ்து வந்துட்டு ஏசாயா ஒம்பது ஆறில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து வந்துட்டு சமாதானத்தின் பிரபுன்னு சொல்லி தான் அவர் வந்து நம்மளோட நம்ம உலகத்துக்கு வந்திருக்கிறார். அவர் எப்படி சமாதானத்தின் பிரபுன்னு சொல்கிறதுனா, இந்த சமாதானம் வந்து நஷ்டப்பட்டது வந்துட்டு பாவத்தினால நஷ்டப்பட்ட ஒரு காரியமாக இருக்கிறது. ஏன்னா பூமிக்கும் பரலோகத்துக்கும் நடுவில் இருந்த ஒரு சமாதானத்தை பாவம் தான் இதை வந்து உடச்சிருக்குது. அப்பொழுது ரோமன்ஸ் அஞ்சு ஒன்றில் பார்க்குற மாதிரி அதை மட்டும் வாசிங்க. ரோமன்ஸ் அஞ்சு ஒன்று.
இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம்.
ஸோ இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நம்ம வந்துட்டு சமாதானம் பெரு பெறுகிறோம்னு நம்ம வந்து பார்க்குறோம், சரிங்களா? ஸோ நம்மளது நம்மளோட வாழ்க்கையில் யாரும் யாரா யாராவது வந்துட்டு பாவத்தை வந்து விலக்கி அவங்களுடைய அவங்க அவங்களோட இருதயத்தை வந்துட்டு கிறிஸ்துவின் அன்புக்கு வந்து திறந்து இருக்கிறாங்கன்னா அப்போ வந்துட்டு அவங்களும் இந்த பரலோக சமாதானத்தை அவங்களும் அனுபவிக்க முடியும்னு நம்ம வந்து பார்க்கணும், சரிங்களா? இந்த சமாதானத்துக்கு இது வேற ஒரு வழி இல்லை, சரிங்களா? எப்படின்னா கிறிஸ்துவின் the grace of Christ, கிரேஸ்னா அவரோட கிருபையை வந்துட்டு நம்மளோட மனதுக்குள் நம்ம வந்து எடுத்துட்டோம்னா நமக்குள்ள வந்துட்டு வெறுப்பு இல்லாட்டி எதிரி எதிரி எதிர்ப்பு இப்படி வந்து நமக்குள்ளார ஒரு கஷ்டம் பிரச்சனைகள் என்னதான் கவலைகள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் வந்துட்டு சமாதானமாகி நம்மளை மனது ஃபுல்லாக அன்பாக ஆகணும்னு தான் பார்க்கணும், சரிங்களா? யாருக்குள்ளார வந்து தேவனோட சமாதானம் இருக்குதோ அவங்களுக்கும் அவருக்கும் மற்ற மனிதர்களுக்கும் நடுவில் வந்துட்டு ஒரு பிரச்சனை இருக்காதுன்னு தான் நம்ம வந்து பார்க்குறோம். அந்த மனசுக்குள்ளார வந்துட்டு பொறாமை இருக்காது. அவங்க வந்துட்டு கெட்ட சிந்தனைகள் இருக்காது, அங்கே வந்து வெறுப்பு இருக்காது. அந்த மாதிரி இந்த மாதிரி சமாதானம் நம் நம் அந்த மனிதருக்குள் இருந்தால் தான் அவங்களுக்குள்ளார இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லாமல் பார்க்க முடியும். சரிங்களா? கடவுள் கூட வந்துட்டு ஒரே வேவ்லெங்த், ஒரே ஹார்மனி ஹார்மனியில் இருக்கிற அந்த மனித மனதுக்கு வந்துட்டு அது அதே பரலோகத்தில் உள்ள அந்த சமாதானத்தும் அவங்களுக்கு வந்து ஒரு பங்கு உண்டுன்னு நம்ம வந்து பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அப்பொழுது வந்துட்டு இந்த சமாதானத்தின் ஆவி வந்து எப்படி பனித்துளி மாதிரி, பனித்துளி தானே, டியூ டியூ மாதிரி வந்துட்டு அது வந்துட்டு அங்கே தங்கி நிற்கும்னு நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ க இந்த உலகத்தில் உள்ள என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையும் அமைதிப்படுத்தி ஒரு பனித்துளி மாதிரி இருக்கிறதை நான் வந்து பார்க்க முடியும். சரிங்களா? ஏசு கிறிஸ்துவின் கிறிஸ்துவை பின் செல் சென்றவர்கள் வந்துட்டு இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்டது வந்துட்டு இந்த சமாதானத்தின் ஒரு செய்தியோட தான் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். சரிங்களா? அப்பொழுது வந்துட்டு அவங்களோட வாழ்க்கையை வந்துட்டு பார்க்கும்போது அது வந்து ஒரு மெல்ல மெல்லிய சத்தம் உள்ள quiet unconscious influence of a holy life வந்து பார்க்க முடியும். எப்படின்னா ஒரு அவங்க வந்து சமாதானமாக அவங்களுக்கே தெரியாத ஒரு இன்ஃப்ளூயன்ஸ், ஈர்ப்பா இல்லை பாதிப்பு, அவங்களுக்கே தெரியாம அவங்கள சுற்றி இருக்கிறவங்க மேலே வந்துட்டு அவங்க வந்து ஒரு பாதிப்பு இருக்கணும். சரிங்களா? ஒரு ஒரு தாக்கம் இருக்கிறத நம்ம வந்துட்டு பார்க்க முடியும். அந்த தாக்கம் தான் வந்துட்டு கிறிஸ்துவ அன்பை வந்து காட்டும். சரிங்களா? கிறிஸ்துவோட கிறிஸ்துவ பெண் செல்றவங்க வந்துட்டு இந்த சமாதான செய்தி சொல்றதா வந்திருக்காங்க. ஆனால் அது சொல்லாமையே அவங்களுக்கே தெரியாம அவங்களோட வாழ்க்கையை பார்த்துக்கிட்டே மற்றவங்களுக்கு வந்து அது ஒரு தாக்கமாக இருக்கிறதுக்கு ஒரு இருக்க முடியும்னு நம்ம வந்து பார்க்குறோம். அதே மாதிரி நம்ம வந்துட்டு நம்மளோட வார்த்தையால் இருந்தாலும் சரி, நம்மளோட நம்மளோட செயல்களால் இருந்தாலும் சரி, நம்ம நம்ம வந்து அதை வந்து நம்மளை பாவத்தை வந்துட்டு அதை விட்டு விட்டு நம்மளோட ம மனதை வந்துட்டு க கர்த்தருக்கு முழு முழுவதாக பலி செலுத்து செலுத்துறதுக்காக செய்யப்படும் செய்ய அது வந்து தூண்டும். அப்பொழுதும் நம்ம வந்து நமக்குள்ள ஒரு சமாதானம் வரதை நம்ம வந்துட்டு பார்க்க முடியும். சரிங்களா? மறுபடியும் அம்மையார் எழுதுறாங்க, blessed are the peace makers. இந்த சமாதானம் செய் செய்கிறவர்கள் வந்து பாக்கியவான் பாக்கியவர் பாக்கியவான்கள், அவங்க அவர்கள் வந்துட்டு கடவுளின் பிள்ளைகளாக கருதப்படுவாங்கன்னு நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இந்த சமாதானத்தின் ஆவி வந்துட்டு இது வந்துட்டு அவங்க பரலோகத்துக்குள்ள கூட அவங்களுக்குள்ள அந்த ஒரு சம்பத்த சம்பந்தத்தை காட்டும். அவங்களுக்குள்ள அந்த சமாதானம் இருக்கிறது வந்துட்டு என்ன காட்டும்னா, அவங்களும் அவங்க வந்து பரலோகத்தோட ஒரு தொடர்புல இருக்கிறாங்கன்னு வந்துட்டு காட்டும். சரிங்களா? அப்பொழுது அவங்கள சுற்றி வந்துட்டு இந்த சமாதானம் வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு நல் ஸ்வீட் ஸ்மெல், ஒரு சுகந்த வாசனை மாதிரி அவங்கள சுற்றி இருக்கும். ஸோ திருப்பியும் சொல்கிறேன், அவங்க அவங்களுக்கு தெரியாமே வந்துட்டு அவங்களுக்கு வந்து இந்த சமாதானம் வந்துட்டு மற்றவங்களை வந்து பாதிக்கிறதுக்கும் தாக்குறதுக்கும் உள்ள ஒரு ஒரு வாய்ப்பு இருக்கும், சரிங்களா? அது வந்து கிறிஸ்துவின் சுகந்தம் வந்து அவங்களை வந்துட்டு சுற்றி இருக்கிறோம். அதே மாதிரி அவங்களோட வாழ்க்கை அவங்களோட வாழ்க்கையில் அவங்களோட கேரக்டர் அவங்களோட கேரக்டர்னா குணம், குணாஸ் குணாதிசயங்கள், அவங்களுக்கு அவங்கள வந்துட்டு மற்றவங்களுக்கு வந்து இவங்க வந்து கடவுளோட பிள்ளைகள்னு காட்ட செய்யும்னு சொல்கிறாங்க. மற்றவங்க வந்துட்டு இவங்களை பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க, இவங்க வந்து கடவுளோட பிள்ளைகள், இவங்க இவர் இவர்கள் வந்துட்டு இயேசு கிறிஸ்துவோட இருந்தார் இருந்திருக்கார்கள்னு அவங்க வந்து இவங்க இவங்களோட வாழ்க்கையில் உள்ள சமாதானத்தை பார்த்து அவங்களால அவங்கள ஐடென்டிஃபை பண்ண முடியும்னு, மற்றவங்களால உலகத்தில் உள்ள ஆளுங்களுக்காக அப்படி ஐடென்டிஃபை பண்ண முடியும்னு அம்மையாரை வந்து எழுதுனாங்க. ஸோ எப்படி வந்துட்டு மோசே வந்துட்டு கிறிஸ் கடவுள்கிட்ட வந்து சம நேரம் செலவெடுத்து வரும்போது அவரோட முகத்தில் ஒரு வெளிச்சம் இருந்ததோ, அதே மாதிரி வந்துட்டு இவங்க இந்த சமாதானம் உள்ளவர்களுக்கு பார்க்கும்போது அவங்களுக்குள்ளார அந்த இவங்க வந்து கடவுளோட ஒரு தொடர்பு தொடர்பில் இருக்கிறாங்க, இயேசு கிறிஸ்துவங்கள் நிஜமாக அறிஞ்சிருக்கிறார்கள்னு சொல்ல முடியும், சரிங்களா? ஸோ இந்த வசனத்தை வாசிப்போம். ஒன்று யோனா நாலு ஏழு ஒன்று யோவான் ஒன்று யோவான் நாலு ஏழு.
ஒருவர் அன்பாயிருக்க கடவோம். ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான்.
அதே மாதிரி Romans eight nine Romans eight nine.
தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாய் இராமல் ஆவிக்கு உட்பட்டவர்களாய் இருப்பீர்கள்.
அதே மாதிரி பதின பதினாலாவது வசனம்.
கிறிஸ்துவின் மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள்.
ஸோ இந்த சமாதானத்தின் ஆவி, இந்த சமாதானம் வந்துட்டு நம்மளோட வாழ்க்கையிலும் எப்பொழுதுமே இருக்க வேண்டியது முக்கியமாக இருக்கிறது. நம்ம வந்து தெய்வத்தின் பிள்ளைகள் நம்ம வந்து சொல்லிக்கிறோம், நம்மளுக்கு சத்தியம் தெரிஞ்சிருக்குன்னு நம்ம சொல்லிக்கிறோம், நம்ம வந்துட்டு அவரை பின்பற்றுறோம்னு சொல்கிறோம் சொல்கிறோம். ஆனால் நம்மளோட வாழ்க்கையில் இந்த சமாதானம் உள்ள ஒரு வாழ்க்கையாக இருக்க வேண்டும். அந்த சமாதானத்தை கண்டு அதுவே வந்து மற்றவங்களுக்கு வந்து ஒரு சாட்சியாக இருக்க வேண்டும்னு நம்ம எழுதுறதை பார்க்குறோம். நம் ஸோ நம்ம வந்து பிரயாசப்படுவோம், நம்மளோட வாழ்க்கையை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சமாதானமும் ஒரு நல் சுகந்தமான ஒரு வாழ்க்கையாக இருக்கணும் மற்றவங்களுக்குன்னு நம்ம வந்துட்டு பிரார்த்தனை செய்வோம். ஆமீன்.